السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وسارعوا إلى مغفرة من ربكم وجنة أرضها السماوات والأرض أعدت للمتقين. صدق الله العليم. وقال صلى الله عليه وسلم: من لزم الاستغفار جعل الله من كل هم فرجا ومن كل ضيق مخرجا ويرزقه من حيث لا يحتسب، أو كما قال عليه الصلاة والسلام. மேலான சங்கையான சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புனிதமான ஒரு மாதத்தை அடைந்து நல்லமல்கள் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை நமக்கு தந்து கொண்டிருக்கிறான். இந்த மாதத்தில் யார் அல்லாஹுடைய நெருக்கத்தை அடைந்து தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று முயற்சிக்கின்றார்களோ, போட்டி போட்டுக் கொள்கின்றார்களோ, அமல்களில் முந்திக் கொள்கின்றார்களோ அவர்கள் உண்மையில் பாக்கியசாலிகள். யாருக்கு இந்த மாதத்துடைய நலவு, இந்த மாதத்துடைய நல்லமல்களுடைய பாக்கியத்தை விட்டும் தூரமாக இருக்கின்றார்களோ அவர்கள் மிக பெரும் நஷ்டவாளிகள். மேலான சங்கியானவர்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றி அல்லாஹுடைய நெருக்கத்தை அடைவதற்காக வேண்டி இந்த சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான். நோன்புடைய பிரதானமான நோக்கத்தை குர்ஆன் தெளிவுபடுத்தும் பொழுது லஅல்லகும் தத்தகூன் என்பதாக கூறுகிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, ரமதானுடைய மாதத்துடைய ஒன்பது பத்து ஆரம்ப பகுதியை நாம் கடந்து முதலாவது பகுதியுடைய இறுதி கட்டத்திலே இருக்கிறோம். நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய உள்ளத்தில கையை வைத்து சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானின் மூலமாக என்னிடத்தில் எதிர்பார்த்த தக்வா என்னுடைய வாழ்க்கையில வந்திருக்குதா? இரையச்சம் என்னுடைய வாழ்க்கையில வந்திருக்கிறதா?
ரமதானுடைய பகல் காலத்துடைய பசியும் பகல் காலத்துடைய தாகமும் என்னுடைய வயிற்றை நான் பசியிலையும் தாகத்திலையும் போட்டு வைப்பதன் மூலமாக அல்லாஹ் என்னிடத்துல எது எதிர்பார்க்கிறான் என்றதை நான் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்கணும். மேலான சங்கியானவர்களே, அந்த தக்வா, அந்த இரையச்சம், அந்த முத்தகியாக இருந்தால்தான் அல்லாஹுடைய அருளும் அல்லாஹுடைய மக்ஃபிரத்தும் அல்லாஹுடைய நரக விடுதலையும் குர்ஆன் அவர்களுக்கு வாக்களிக்கும். ரப்புல் ஆலமீன் தன்னுடைய ரஹ்மத்தை கூறும் பொழுது வரஹ்மதி வசிஅத் குல்ல ஷை ஃபஸஅக்துபுஹா லில்லதீன யத்தகூன், விசாலமான அன்பை, ரஹ்மத்தை, அருளை அல்லாஹ் அவனுடைய இரையச்சமுடையவர்களுக்கு கொடுக்கிறான். இதே போன்று மக்ஃபிரத்தை கூறும் பொழுது வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்துஹா ஸமாவாத்து வல் அர்த், அல்லாஹுடைய பாவ மன்னிப்பின் பக்கமும் சுவர்க்கத்தின் பக்கமும் நீங்கள் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக் கொள்ளுங்கள். அந்த சுவர்க்கமும் அந்த மக்ஃபிரத்தும் உஇத்தத் லில் முத்தகீன், தக்வாவுடையவர்களுக்கு அல்லாஹ் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறான். மேலான சங்கியானவர்களே, இந்த ரமலான், இந்த நோன்புடைய ஆரம்ப பல நாட்களை கழித்த நிலைமையில் இருக்கக்கூடிய எனக்கு தக்வாவை, இறையச்சத்தை படித்து தந்திருக்கின்றதா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தொடர்ந்து கூறுகிறான், அந்த இறையச்சமுடையவர்கள் யார், அவர்களுடைய பண்பு என்ன, அவர்களுடைய தன்மைகள் என்ன? அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வல்லர்ரா, அந்த தக்வாவுடையவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் அவர்களுடைய எல்லா நிலைமைகளிலும் நல்ல வழிகள்ல செலவழிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். சந்தோஷமான நிலைமை, மகிழ்ச்சியான நிலைமை, செழிப்பான நிலைமை, பொருளாதாரம் நல்ல வளர்ச்சியாகிக்குது, இந்த நேரத்திலையும் கொடுப்பாரு. வாழ்க்கையில நெருக்கடி, வாழ்க்கையில கஷ்டம், வாழ்க்கையில துன்பமாக இருக்குது, இருக்கிறத கொண்டு அல்லாஹுடைய நல்ல வழிகள்ல செலவழிப்பாரு. இது ஒரு தக்வாவுடைய பண்பு. சங்கையானவர்களே, ரமலான் வந்து நான் எட்டு ஒன்பது நாட்களை கழித்து விட்டேன். இந்த ரமலானுடைய பயிற்சி பாடம் எனக்கு, இந்த மக்களுக்கு நான் சதக்கா கொடுக்கணும், தான தர்மம் செய்யணும், மக்களுடைய கஷ்ட நஷ்டங்களை பங்கு கொள்ளணும் என்ற தன்மைய, பண்பை ஒரு தக்வாதாரிடத்தில் இருக்க வேண்டிய இந்த தன்மை இந்த வாழ்க்கையில உருவாகி இருக்கின்றதா என்பதை நாம் முதலாவது சிந்திக்கணும்.
அடுத்தது அல்லாஹ் கூறுகிறான், வல் காலிமீனல் கைல், கோபத்தை மென்று விழுங்கக்கூடிய தன்மை. ஒரு தக்வாவுடையவர், இரையச்சமுடையவர். அல்லாஹ் சொல்லல கோபம் வராது என்று சொல்லல, கோபமே வராதவர் என்று சொல்லல, கோபத்தை மென்று விழுங்கக்கூடியவர். மனிதன் என்ற அடிப்படையில் கோபம் வரும், இந்த கோபத்தை மென்று விழுங்குவாரு. கோவப்படக்கூடிய சந்தர்ப்பம், கோபத்துடைய நிலைமை வரக்கூடிய நேரத்துல தன்னுடைய மனதை கட்டுப்படுத்தி கோபத்தை மென்று விழுங்கிக் கொள்வார். இது முத்தகி தக்வாவுடைய பண்பு. மேலான சங்கியானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல தெளிவுபடுத்தினார்கள், லைஷ ஸதீது பிஸ்ஸுர்ஆ இன்னம ஷதீத் அல்லதி யம்லிகு நஃப்ஸஹு இந்தல் கதப். ஒருவர் இன்னொருவரை மல்யுத்தத்தில வீழ்த்தி அவரை வீழ்த்தி போடுறாரு, குத்தி சண்டையில ஒத்தர் இன்னொத்தரை வீழ்த்தி போடுறாரு, இவர் வீரன் இல்ல. மாறாக யார் தன்னுடைய கோபம் வரக்கூடிய நேரத்துல கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்கின்றாரோ இவர் தான் உண்மையான வீரன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வழங்கப்படுத்தினாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையும் இப்படிதான் இருந்துச்சு. ஒரு சந்தர்ப்பத்துல ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடன் இருக்கின்றார்கள். ஒரு அந்நிய மனிதர் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அஸ்ஸாமு அலைக என்பதாக கூறுகின்றார். இஸ்லாத்தில் அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதற்கு பதிலாக அன்றைய காலத்தில் இருந்த அந்த மக்கள் அஸ்ஸாமு அலைக்கும் என்ற வார்த்தையை பாவிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதனாலதான் அந்நிய மனிதர்கள் சலாம் சொன்னா வ அலைக்க என்று பதில் சொல்லுவோம் என்று வருது. அஸ்ஸலாம் என்றால் சாந்தி உண்டாகட்டும், அஸ்ஸாம் என்றால் உனக்கு நாசம் உண்டாகட்டும், அழிவு உண்டாகட்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த வார்த்தையை கூறிய பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வ அலைக்க என்று பதிலளித்தார்கள். பக்கத்தில் இருந்த மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இந்த விடயத்தை கேட்கல, அவர்கள் இந்த விடயத்தை செவிமடுக்கல்ல. இந்த நேரத்துல அவர்கள் அந்த மனிதரை ஏச ஆரம்பிக்கிறார், திட்ட ஆரம்பிக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மஹ்லன் யா ஆயிஷா, ஆயிஷாவை நீங்க அவசரப்படவானாம், நிதானத்தை கையாளுங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அந்த மனிதர் என்ன சொன்னு நீங்க கேட்கலையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நான் அவருக்கு என்ன பதில் கொடுத்தேன்னு நீங்க கேட்கலையா?
மேலான சங்கியான சகோதரர்களே, யாரு ஏசினாலும் யாரு திட்டினாலும் யாரு கடினமான முறையில் நடந்து கொண்டாலும் தன்னுடைய உள்ளத்தை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கிறது தான் ஒரு முத்தகியுடைய பண்பு. அடுத்ததாக அல்லாஹ் சொல்றான், வல் ஆஃபீன அனின் நாஸ், மக்களை மன்னிப்பாங்க. மன்னிப்பு என்ற தன்மை உள்ளவர் முத்தகி, தக்வாவுடையவர். சங்கியானவர்களே, ரமலான் வந்துட்டு, ரமலானுடைய மாதம் வந்துட்டு அல்லாஹ்விடத்துல நான் எனக்கும் அடியானுக்கும் இடையில் இருக்கக்கூடிய பாவத்துக்கு கையேந்தினேன், இஸ்திக்ஃபார் செய்தேன், தௌபா செய்தேன், மன்னிப்பு கேட்டேன். இந்த இந்த பாவங்கள் என்று நான் பெயர் குறிப்பிட்டு அல்லாஹுடன் தௌபா இஸ்திக்ஃபார் அல்லாஹுடத்துல கேட்டேன். சங்கையானவர்களே, இதே நேரத்துல நான் மக்களோட அடியார்களோட நடந்து கொள்ளக்கூடிய விஷயத்துல எப்படி நடந்து கொண்டிருக்கின்றேன்? குர்ஆன் சொல்லுது, முத்தகி என்றால் இறையச்சமுடையவர் என்றால் அவர் வல் ஆஃபீன அனின் நாஸ், மக்களை மன்னிக்க கூடியவராக இருப்பார். மேலான சங்கியான சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல விளங்கப்படுத்தினார்கள், சில்மன் கதஅக வஅஃபு அம்மன் ஸலமக வஅதி மன் ஹரமக வலா தகுன் மன் கானக். நீங்க உங்களை யாரு பிரிந்து வாழ்றாரோ அவரோட சேர்ந்து வாழுங்க. இன்னைக்கு நாங்க நினைக்கிறோம், எனக்கு ஒரு விஷயத்துக்கு ஹெல்ப் பண்ணினாரு நான் ஹெல்ப் பண்றேன், என்னோட நல்ல முறையில் நடந்தாரு நான் நல்ல முறையில் நடக்கிறேன், எனக்கு உபகாரம் செஞ்சாரு நான் பிரதி உபகாரம் செய்றேன், இதுதான் சேர்ந்து நடக்கிறது நாங்கள் நினைக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லைசல் வாசிலு பில் முகாஃபி, பிரதி உபகாரம் செய்தவர் சேர்ந்து நடப்பதல்ல, ஒன்றுக்கு பதிலாக உண்டு. அவர் அவருடைய திருமண வைபவத்துக்கு அழைத்தாரு, நான் போனேன், அதனால நானும் அவர் அழைப்பு கொடுக்கிறேன். அவருடைய வீட்டுடைய அந்த முக்கிய நிகழ்வுக்கு எனக்கும் அழைப்பு தந்தாரு, அதனால நானும் அழைப்பு கொடுக்கிறேன். இது சேர்ந்து நடப்பதல்ல. சேர்ந்து நடப்பதென்றால் யார் உன்னை துண்டித்து வாழ்றானோ அவனோடு நீ சேர்ந்து வாழு. மேலான சங்கியான சகோதரர்களே, என்னுடைய திருமண வைபவத்துக்கு அழைக்கலையா, எனக்கு அழைப்பு தரல அவருடைய திருமண வைபவத்துக்கு, அதனால் நானும் அழைப்பு கொடுக்க மாட்டேன் என்று சொல்றது சேர்ந்து நடப்பதல்ல. அவர் என்னை வெட்டி நடந்தாரு, நானும் வெட்டித்தான் நடப்பேன். இப்படி ஒன்று கொண்டு முரண்படுறதை இஸ்லாம் படித்து தரல. இது தக்வாவுடைய பண்பு அல்ல. சில்மன் கதஅக, உன்னை பிரிந்து வாழ்றவரோடு நீ சேர்ந்து வாழு.
வஅஃபு அம்மன் ஸலமக, அநியாயம் செய்தவரை மன்னி, உனக்கு அநியாயம் செய்தவரை மன்னி என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. மேலான சங்கியான சகோதரர்களை, இன்றைக்கு பாவிக்கப்படக்கூடிய வார்த்தை உலகத்துடைய அற்பத்துக்காக வேண்டி, உலகத்துடைய சின்ன லாபங்களுக்காக வேண்டி அவர் செஞ்ச அநியாயத்துக்கு நான் ஒரு சந்தர்ப்பத்தை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் பழி வாங்குறதுக்கு. ஒரு நாளும் விட முடியாது. அவருடைய வீட்டு வாசல் படிக்கும் போக முடியாது, அவருடைய ஜனாசாவுக்கு நான் போக மாட்டேன் என்றெல்லாம் ஏதோ உலகத்துடைய லாபத்துக்காக வேண்டி அறியாமையினால் எவ்வளவு வார்த்தைகளை பாவிச்சு கொண்டிருக்கிறோம். ரமதான் வந்துச்சு, என்னுடைய வாழ்க்கையில் இந்த பண்பு உருவாகிச்சா? அநியாயம் செய்தவரை மன்னிச்சேனா? இல்ல உள்ளத்தில் இன்னும் கசடையும் கசப்பையும் விரோதத்தையும் குரோதத்தையும் நான் வச்சு கொண்டிருக்கிறேனா? வஅதி மன் ஹரமக், உனக்கு தராமல் தடுத்தவனுக்கு நீ கொடு. ஹதீசுடைய கருத்து. வலா தகுன் மன் ஹானக், உனக்கு மோசடி செஞ்சவனுக்கு நீ மோசடி செய்யாதே. சங்கியானவர்களே, குர்ஆன் செல்லக்கூடியதான் வல் ஆஃபீன அனின் நாஸ், மக்களை மன்னிக்க கூடிய பண்புள்ளவர் அவர் முத்தகி, தக்வா உடையவர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில பெரிய பல சந்தர்ப்பங்கள்ல பல முன்மாதிரிகள் இருக்குது. அநியாயம் செஞ்சவரு யாரிடத்திலையும் பழி வாங்கல்ல, எதிராக நடந்த எல்லாரையும் மன்னித்தாங்க, விட்டு கொடுத்தாங்க. மேலான சங்கியான சகோதரர்களே, இந்த ரமதான் என்னுடைய வாழ்க்கையில் இந்த பண்பு உண்டாக்கிக்குதா? இதே போல இரையச்சமுடையவர் வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷதன் அவ் ஸலமு அன்ஃபுஸஹும் ذكرுல்லாஹ், அல்லாஹ்வுக்கு மாற்றமான செயல் நடந்துட்டண்டா, பாவம் நடந்துட்டண்டா, உடனடியாக அல்லாஹ்வுடைய சிந்தனை வரும். அவர் இஸ்திக்ஃபார் செய்வாரு, இந்த பாவத்தை மன்னிக்க கூடிய அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்ல. வலம் யுசிர்ரு அலா மா ஃபஅலூஹு வஹும் யஅலமூன், அந்த தௌபாவை செஞ்சுட்டு அந்த பாவ மன்னிப்பை தேடி போட்டு திரும்ப அதுல நிலைத்திருக்க மாட்டார்கள். இது முத்தகியுடைய பண்பு, தக்வாவுடைய பண்பு. மேலான சங்கியான சகோதரர்களே, இந்த பண்பை ரமதான் எனக்கு படிச்சு தந்திக்கிறேனா? நான் அல்லாஹ்விடத்துல தௌபா செய்தனா, இஸ்திக்ஃபார் செய்தனா, அவனிடத்துல மன்னிப்பு கேட்டனா, எந்த வாழ்க்கையை நான் மாற்றிக்கொள்ள முயற்சி செய்தனா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர்ல ஏறும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்களே, பதுவா செய்தார்களே, யார் ரமதானுடைய மாதத்தை அடைந்து தன்னுடைய வாழ்க்கையை மாற்றி பாவங்களுக்கு தௌபா செய்து தன்னை பரிசுத்தமான அடியானாக மாற்றிக்கொள்ளவில்லையோ அவர் நாசம் அடையட்டும் என்பதாக சொன்ன நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் என்பதாக கூறினார்கள். மேலான சங்கியான சகோதரர்களே, இந்த மாதம் எங்கட எல்லா விடயங்களை விட்டும் நாங்க தூய்மையாக்கி கொள்ள வேண்டிய மாதம்.
அல்லாஹ்வுடைய கடமையும் சீராக்கணும், அடியாருடைய கடமையும் சீராக்கணும். அல்லாஹ்வோட நடந்து கொள்ளக்கூடிய அல்லாஹ்வுக்கு நிறைவேற்ற வேண்டிய கடமைகளையும் பொடுபோக்கு நடந்திருந்தா தௌபா செய்யணும், இஸ்திக்ஃபார் செய்யணும், அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்கணும். அடியார்களோட சம்பந்தப்பட்ட விடயத்துல முன்ன பின்ன நடந்திருந்தா உள்ளம் மிருதுவாக கூடிய மாதம் இந்த மாதம். ஷஹருல் முவாசாத், மக்களுக்கு உபகாரம் செய்து விட்டு கொடுப்போட முறையாக நடக்கக்கூடிய மாதம். இந்த மாதத்துல நாங்க எங்களோட உள்ளங்களை தூய்மையாக்கி குர்ஆன் செல்லக்கூடிய பாடங்களை படிச்சு ஆ மக்களிடத்துல மன்னிப்பு கேட்டு தக்வாவுடைய பண்பை உண்டு பண்ணி கொண்டா தான் அல்லாஹ் என்ன தக்வாவை எதிர்பார்க்கிறானோ, முத்தகிக்கு அல்லாஹ் என்ன விடயங்களை வாக்களிக்கிற வாக்களித்திருக்கிறானோ அந்த ரஹ்மத்தும் அந்த மக்ஃபிரத்தும் அந்த நரக விடுதலையும் கிடைக்கக்கூடிய நல்லடியாருடைய கூட்டத்துல நாம் ஆகிடுவோம். எனவே மேலான சங்கியான சகோதரர்களே, ரமலான்ல மூன்றுல ஒரு பகுதி நாங்க கழிச்சிட்டோம். மூன்றுல ஒரு பகுதி நம்மளை கடந்துட்டு இன்னும் மற்ற நாட்கள் நாங்க நினைத்து பார்க்காத வேகத்தில் எங்களை விட்டும் கடந்துடும். ரமலானுடைய ஒவ்வொரு நேரங்களும் பெருமதியானது. கபர்ல இருக்கக்கூடிய ஒரு மனிதனிடத்துல மேலெண்ணம் வைக்க செஞ்சா கூறினால் லத்தமன்னோ யோமம் மின் ரமலான், ரமலான்ல ஒரு நாள் கிடைக்க கூடாதா என்பதாக நினைப்பாராம். சந்தர்ப்பத்தை இந்த ரமலானுடைய இந்த அல்லாஹ் நமக்கு தந்த இந்த பாக்கியத்தை ஒவ்வொரு நேரங்களையும் பெருமதியாக கழிப்போம். எங்கட வியாபாரத்தில் இருந்தாலும் தொழில இருந்தாலும் நாங்க திக்ரு செய்யலாம், இஸ்திக்ஃபார் செய்யலாம், குர்ஆன் ஓதலாம். குறிப்பாக பெண்கள் சமையல் அறையில் இருக்கக்கூடிய நேரத்துல அவர்களுடைய அதிகமான நேரம் காலையிலும் பின்னேரமும் சமையல் அறையில கழியுது. முக்கியமான இரண்டு நேரம் தஹஜ்ஜுடைய நேரம், இஃப்தாருடைய நேரம். அல்லாஹ் கீழ்வானத்துக்கு இறங்கி அடியானுடைய துவாவை, இஸ்திக்ஃபார, தௌபாவை எதிர்பார்க்கக்கூடிய நேரம் இஃப்தாருடைய நேரம். ஒரு இஃப்தார் நோன்பாளிக்கு இஃப்தாருடைய நேரத்துல தஅவத்துன் முஸ்தஜாபா, ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய துவா இருக்கின்றது. இந்த ரெண்டு நேரத்தையும் சமையல் அறையில கழித்திடாம அங்கு இருந்தாலும் திக்ரு செய்யலாம், இஸ்திக்ஃபார் செய்யலாம். அதிகமாக அல்லாஹ்விடத்துல நல்ல வார்த்தைகளை சொல்லி அல்லாஹ்விடத்துல இஸ்திக்ஃபார் செய்யலாம். ரப்பி இக்ஃபிர்லி வலி வாலிதைய லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் யா வாசியல் ஃபத்ல் இக்ஃபிர் லி. இப்படியான வார்த்தைகளை கூறி நாங்க அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்து எங்களோட ஒவ்வொரு நேரங்களையும் அவனுக்கு பொருத்தமான முறையில கழிப்பதற்கு முயற்சி செய்வோமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட அவனுடைய பொருத்தத்தை அடைந்த ரமலானை முறையாக கழிக்கக்கூடிய நல்லடியாட்ட கூட்டத்தில் அல்லாஹ் நம்ம அனைவரையும் சேர்த்துள்வானாக. அவனுடைய ரஹ்மத்தையும் மக்ஃபிரத்தையும் இத்துக்கும் மினன் நார் என்ற நரக விடுதலையும் அடைந்த நல்லடியாட்டை கூட்டத்தில் அல்லாஹ் நம்ம அனைவரையும் சேர்த்தருள்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.